ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியைகளினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். மிக அருமையான வேத வசனம். எவ்வாறாக அன்பு செலுத்த வேண்டும் என்று இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத வசனத்துல முதலாவதாக வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு உலகத்தில் அநேக மனிதர்கள் அன்பு கூறுவது வசனத்தை சொல்லி அன்பு கூறுகிறார்கள். இவ்வாறாக சொல்லியிருக்கிறது என்று சொல்லுவார்கள். அடுத்ததாக அன்பு கூறுகிறேன் என்று தன்னுடைய நாவினால் கூறுவார்கள். இரண்டு காரியங்கள் சொல்லுவதற்கு நமக்கு மிகவும் அது அருமையான வார்த்தையாக இருக்கும். ஆனால் நாம் சொல்லிவிட்டு அன்பு கூறாமல் இருப்பது அது உண்மையான அன்பு கிடையாது. ஆனால் அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிற காரியம் கிரியைகளினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த இரண்டு காரியங்களை நம்முடைய நினைவில் கொண்டு ஒவ்வொரு நாளும் நாம் சகோதரரையும் மற்றவர்களையும் நாம் நேசிக்கும் போது கிரியைகளினாலே நாம் நேசிக்க வேண்டும். வாயினால் சொல்வது மட்டுமல்ல, வசனத்தினால் சொல்வது மட்டுமல்ல, கிரியைகளினாலே நாம் அன்பு செலுத்த வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய கிரியைகளை, நம்முடைய அன்பை வெளிப்படுத்தும் போது நாம் செய்கிறவர்களாக வாயினால் சொல்வது மட்டுமல்ல, நாம் அதை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒருவர் பசியா இருக்கிறார்கள் என்றால் நாம் உணவு அருந்துங்கள் என்று சொல்வதை விட உணவு அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் பசி ஆற்றுவதுதான் கிரியையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் பின்பற்ற வேண்டும். நாம் அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது உண்மையினாலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நேசிப்பது, மற்றவரை அன்பு கூறுவது, பிறருக்கு உதவி செய்வது உண்மையாய் நாம் செய்ய வேண்டும். மனது துக்கத்தோடு அல்ல, நாம் பிரியமாக மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போதுதான் அது உண்மையான அன்பாக இருக்கிறது. அநேகர் அந்த உண்மையான அன்பை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதில்லை. ஆனால் வாயினால், வசனத்தினாலும் நாவினாலும் அநேகர் இன்னைக்கு அன்பு கூறுவது போல காண்பித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் உண்மையாய் மற்றவரை நேசிக்கும் போதுதான் அது உண்மையான அன்பாக இருக்கிறது. இப்படிப்பட்ட அன்பை கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தியிருக்கிறார். அநேகருக்கு நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அவர் ஒவ்வொரு நாளும் செய்திருக்கிறார். நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்ற வேதத்தில் அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் அவர் நன்மை செய்தார், அநேகரை அன்பு கூர்ந்தார். பாடுகள், சிலுவையில பாடுகள் படுத்திய ஒவ்வொரு நபரையும் அவர் மனதார மன்னித்தார், உண்மையாய் நேசித்தார். வாரினால் அடித்தவர்களையும் காரி துப்பினவர்களையும் அவருக்கு வேதனைப்படுத்தின ஒவ்வொரு மனிதர்களையும் அவர் உண்மையாய் அன்பு கூர்ந்தார். கிரியைகளினால் அவர் அன்பு கூர்ந்தார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் வசனத்தினால் மாத்திரம் அல்ல, நாம் நாவினால் மாத்திரமல்ல, கிரியைகளினாலும் உண்மையினாலும் இயேசுவை போல நாம் அன்பு கூற வேண்டும் என்பதை இந்த வேதவசனம் நமக்கு கற்பித்து கொடுக்கிறது. இந்த புதிய நாளிலே இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் உங்களுடைய வாழ்க்கையில வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியினாலும் உண்மையினாலும் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருக்கிற, உங்கள் அருகில் இருக்கிற உங்கள் உறவுக்கு எல்லா மனிதர்களுக்கும் நாம் கிரியினால உண்மையினால அன்பு கூறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எப்படி நாங்கள் அன்பு கூற வேண்டும் என்று இந்த வேத வசனம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது போல எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் வசனத்தினால நாவினால நாங்கள் வார்த்தைகளை சொல்லாதபடிக்கு எங்களுடைய கிரியைகளினாலும் உண்மையினாலும் நாங்கள் மற்றவரை நேசிக்க நீர் எங்களுக்கு இந்த வசனத்தை இந்த நாளிலே கொடுத்ததற்காய் நன்றி. இந்த வசனத்தின் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க நீர் எங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் மற்றவர்களை நேசித்து உமது அன்பை வெளிப்படுத்த நீர் ஆண்டவரை எப்படி அன்பை வெளிப்படுத்தினீங்களோ அதுபோல நாங்களும் இந்த அன்பை நாங்கள் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி உம்முடைய உண்மை பிரதிபலிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.